பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித உருவை எடுத்து வார்த்தை மனு உருவானவர் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் பிறந்து உங்களை ஆசீர்வதித்து அவர் விரும்பக்கூடிய அந்த சமாதானத்தை இந்த வருடத்திலும் வரக்கூடிய வருடத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த பாலகன் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவாராக. அதற்காக நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் ஆண்டவர் தரக்கூடிய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு பாவத்தை தவிர்த்து நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழ உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்மை போல ஒரு மனிதராக வந்தார். எதற்காக வந்தார் தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்டு ரட்சிப்பதற்காக, ஒரு மீட்பராக, ஒரு மெசியாவாக, இம்மானுவேலின் தேவனாக, அமைதியின் அரசராக, பரிசுத்த மகனாக, கடவுளுடைய மகனாக, பரிசுத்தராக இந்த உலகத்தில் நம்மை தேடி வந்தார். ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள் அவரை தேடி வரும் பொழுது அவரை போல் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆற்றலை தருவதற்காக இந்த மனு குலம் விண்ணக ஆசீர்வாதத்தை இழந்து போய் விட்டதை அறிந்த தந்தை கடவுள் நமக்காக ஒரு இரட்சகரை, ஒரு மீட்பரை கொடுத்தார். அதற்காகத்தான் அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் தயாரித்தார். கடந்த நாட்களிலே நாம் ஆண்டவருடைய இந்த பிறந்த நாளை கொண்டாட நம்மையே நாம் தயாரித்து இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட அந்த தயாரிப்பிலே நாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இந்த விண்ணகத்தில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மகிழ்ச்சியூட்டக்கூடிய நற்செய்தி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒளி கடந்து வந்ததை அறிந்த நாள் இந்த நாள். பூமியிலே சமாதானம் உண்ட நாள் இந்த நாள். கிறிஸ்துனுடைய தாழ்மையினால் இந்த உலகத்தில் இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்கள் உயிர் பெற்று எழுந்த இந்த நாள். உலகத்திற்கு கடவுள் கொடுத்த அந்த பரிசாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நாள். வாக்காக இருந்தவர் மனிதராக மறு உருவான நாள். உலகம் முழுவதற்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்த இந்த நாள். இந்த நாளிலே நாமும் மற்றவர்களோடு சேர்ந்து மகிழ்ந்து இருப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே அநேக பேர் இருபத்தி ஐந்து நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து இருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே நீங்கள் போய் நன்றாக குடித்து விட்டு கும்மாளம் போடுவதற்காகவும் திரையரங்குகளிலே போய் படங்களை பார்த்து இந்த நாளை நீங்கள் செலவழிப்பதற்காகவும் நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த இருபத்தி நான்கு நாட்களும் குடிக்காமலும் மது போதைகளுக்கு அடிமையாகாமலும் கெட்ட பழக்க வழக்கங்களை செய்யாமலும் நீங்கள் இருந்ததை நினைத்து ஆண்டவர் மகிழ்ச்சி கொண்டார். தொடர்ந்து அந்த இரட்சகர், அந்த மீட்பர் உங்களுக்குள் இருக்கிறார் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தோடு மீண்டும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்கள். பிள்ளைகளை இயேசுவின் உடைய வழியிலே நடத்துங்கள். அவருடைய தேவைகளை சந்தியுங்கள். நன்றாக படிக்க வையுங்கள். அவர்களுடைய வளர்ச்சியிலே கண்ணும் கருத்துமாக இருங்கள். ஆண்டவருடைய கண் கைவன்மையை குழந்தை பெற்றிருக்கிறதா என்பதை அறிந்திருங்கள். பாருங்கள், திருமுழுக்கு யோவானை குறித்து சொல்லும் பொழுது லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் அறுபத்தி ஆறாவது இறை வார்த்தையிலே அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்று இருந்தது. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் கடவுளுடைய கைவன்மையை பெற்று இருக்கிறார்களாம். மகிழ்ச்சியூட்டும் இந்த நாளிலே என் பிள்ளைகளோடு நான் மகிழ்ந்து இருப்பேன் என்று சொல்லி கடவுளுக்காக சில மணி நேரங்கள் செலவிட்டு ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, பெற்றுக்கொண்ட ஆவியானவரை, பெற்றுக்கொண்ட இயேசுவை, ஆண்டவர் தங்கியிருக்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஒரு மாட்டு தொட்டிலிலே வெளிப்பட்ட கடவுளின் மகிமையையும் கடவுளுடைய மாட்சிமையையும் கடவுளுடைய அன்பையும் நாம் சுவைத்து பார்த்து இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து கடவுளில் நிலைத்திருப்போம். தொடர்ந்து இந்த பிறந்த நாளை, இந்த நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள் பிறப்பார், என்னோடு இருப்பார், அவர் தன்னை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நாம் அவரை ஆராதித்து வணங்கக்கூடிய பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்திற்கு வர வேண்டும்? மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் எல்லா மக்களையும் பாவங்களிலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்காக, எல்லா மக்களும் தந்தை கடவுளை அறிந்து கொள்வதற்காக, ஒரே ஒரு கடவுள்தான் இந்த உலகத்தில் இருக்கின்றார். ஒரே ஒரு கடவுள்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார். ஒரே ஒரு கடவுள்தான் விண்ணையும் மண்ணையும் படைத்தார். ஒரே ஒரு கடவுள்தான் மனிதனுடைய ஆத்துமாவுக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை தூய்மைப்படுத்தி மீண்டும் இழந்து போன அந்த மகனுக்குள்ள உரிமையை பெற்றுக் கொள்வதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தேடி இந்த உலகத்திற்கு வந்தார். யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இந்த உலகத்திற்கு அவர் தீர்ப்பு கொடுப்பதற்காக வரவில்லை, இந்த உலகத்தை மீட்டு ரட்சிப்பதற்காக வந்தார். உலகத்திற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். இந்த உலகம் தண்டனை பெறக்கூடாது, எந்த ஒரு மானிடரும் தண்டனை பெறக்கூடாது, எல்லா மனிதர்களும் மீட்கப்பட்டு விண்ணகத்தில் அவர் நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடத்திற்குள் கடந்து வர வேண்டும் என்பதற்காகவே தாவீதின் ஊராகி இருக்கக்கூடிய அந்த ஊரிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்பர் பிறந்தார். மாட்டு தொழுவினிலே பிறந்தார். அவருக்கு தங்குவதற்கு இடமில்லை, உணவு அருந்துவதற்கு இடமில்லை, அவருக்கு தூங்குவதற்கு இடமில்லை. அந்த கொசு கடியிலும் கூட அந்த இடத்திலே மாட்டு தொழுவம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த இடத்திலே உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்தார். அன்பார்ந்தவர்களே, மாட மாளிகை இருக்கிறது, பணம் இருக்கிறது, பல வகையான கார்கள் வைத்திருக்கின்றேன், லட்சாதிபதியாக இருக்கின்றேன், பேங்கிலே பேலன்ஸ் இருக்கின்றது, என் நானும் என்னுடைய தலைமுறைகளும் உண்டு மகிழும் என்று நீங்கள் தற்பெருமையோடு அலையலாம். இயேசுவை உற்று நோக்குங்கள். அவர் உங்களுக்காக வந்தார், உங்களை மீட்பதற்காக வந்தார், உங்களுடைய தலைமுறையை மீட்பதற்காக வந்தார். எந்த ஒரு தலைமுறையும் மூன்று தலைமுறைகள் நிலைத்து இருந்தது கிடையாது இந்த உலகத்திலே. செல்வந்தர்களாக இருந்தது கிடையாது, அரசர்களாக இருந்தது கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உங்களை தண்டனை தீர்ப்பிலிருந்து காப்பாற்றுவதற்காக, உங்களை ஆசீர்வதித்து மீட்பதற்காக, உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை அவருடைய உள்ளங்கையில் பொதிந்து வைப்பதற்காக அவர் உங்களை தேடி வந்தார். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். பாவிகளை மீட்க இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். பாவிகளாய் இருக்கக்கூடிய நாம் மீட்கப்பட வேண்டும், இந்த பாவத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும், தூய வாழ்க்கை வாழ வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சாத்தானை போல பெருமைக்கு உள்ளாக விடக்கூடாது என்பதற்காக நம்மை தேடி வந்தார். இந்த நாளிலே ஆய்ந்தறிந்து பாருங்கள். இருபத்தைந்து நாட்கள் உங்களை தயாரித்திருக்கலாம். இந்த நாட்களிலே நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து ஜெபித்திருக்கலாம். தொடர்ந்து நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மானிட மகனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, தீத்து மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நம்முடைய செயல்களால் அல்ல, கடவுளுடைய இரக்கத்தினால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் அது கடவுளுடைய இரக்கத்தினால். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே இருக்கிறோம் என்றால் அது கடவுளுடைய அன்பினால் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நமக்காக ஒரு இரட்சகர் பிறந்தார். அவர் பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இம்மானுவேல், நம்மோடு கூட தங்கி இருக்கிறவர். இதுதான் அந்த மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு. இந்த நற்செய்தியை உள்ளத்தில் சுமந்தவர்களாய் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடும் இந்த நாளிலே நீங்கள் இணைந்திருங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் இந்த நாளிலே ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது கண்களை மூடி நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். இம்மானுவேலின் தெய்வமாக, மீட்பராக, இரட்சகராக, உலகத்திற்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக மாட்டுத் தொழுவில் பிறந்து வாக்கு மறுஉருவாகி எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்க எங்களோடு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பேறு பெற்றவர்களாக இருக்கவும் உமது கைவன்மையை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் பலத்தையும் கொடுப்பீராக. இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் மீட்பு அடைவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவரே, நீர் மீட்பை கொடுப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தீரே. நாங்கள் பாவங்களில் இருந்து மீட்பு அடைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழக்கூடிய அன்பு மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக பிள்ளைகளுடைய பாவங்களில் இருந்து மீட்பை தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். இன்னொரு முறை உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். என்னையும் ஆசீர்வதித்து ஜெபியுங்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.